அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 10 சென்ட் உள்ள ஒரு விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோங்க. பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 30 அடி மண் தடங்க, தனித்தடங்க, யாருக்கு பாத்தியம் இல்லை. தடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க, கூட்டு சர்வீஸு, பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க இந்த பூமிக்கு. அது இல்லாமல் ஒரு 20 தென்னை மரம் வந்து காப்பில் இருக்குதுங்க. ஒரு 15 வருஷம் இருக்குங்க மரத்துக்கு. நல்லா செழிப்பான ஏரியாங்க இந்த ஏரியா. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இவங்க எதுவுமே விவசாயம் பண்ணலிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற கைடி இருந்தால் தோப்பு பண்ணலாங்க, இல்லை விவசாயம் பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்திங்கன்னா மேலால் இருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க, எந்த மூலை இழக்காதுங்க, ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. நம்ம பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறோம் அப்படி இருந்தாலும் வாங்கி போடலாங்க. பூமி தப்பு வராதுங்க, நல்லா அருமையான பூமிங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி பண்ணுறதுக்கெல்லாம் ஏற்ற வேண்டதாங்க. இது ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரா 10 சென்ட் சேர்ந்து 47 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது 1 ஏக்கரா 10 சென்ட் சேர்ந்து 47 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.